நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இஷ்யூ வந்து இல்லைன்னா இன்வால்வ் ஆகாத.
உங்களுது இல்லனா
இன்வால்வ் ஆகாத.
ஆகாதீங்க.
சொல்ல முடியாது.
சொல்லணும்.
என்ன பண்ணுவ?
ரெஸ்பெக்ட்.
என்ன பண்ணுவ?
Aishu, Archana எல்லாருமே பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது Aishu கூடயும் பயங்கரமான பிரச்சனை அர்ச்சனாக்கு. பட் Aishu வெளியில் வந்ததுக்கப்புறம் இப்போ அர்ச்சனாக்கு கங்க்ராட்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க title winner ஆனதுக்காக அவங்க கூட சண்டை போட்ட அந்த ஒரு வீடியோவை எடுத்து ரெக்ரியேட் பண்ணி Aishu போட்டிருக்காங்க. அண்ட் title winner ஆனதுக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரியும் போஸ்ட் போட்டிருக்காங்க. பிக் பாஸ் முடியறதுக்கு முன்னாடி எல்லா கண்டஸ்டன்ட்டும் வந்திருந்தாங்க. அதில் Aishuவும் வராங்க வராங்க அப்படின்ற மாதிரி நியூஸும் வந்தது. பட் Aishu வரவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களால ஏற்பட்ட மன உளைச்சல்னால அவங்க ஃபேமிலி அவங்கள அனுப்பலை. இப்போது மறுபடியும் பேக் டு பொசிஷன் போயிட்டுருக்காங்க. ஸோ Aishu அதிக போஸ்ட்டு, ரீல்ஸ் இதெல்லாமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.